வாவ், சூப்பர் பிரியாணிங்க. அடாடாடாடாடா, 30 ரூபாய்க்கு முட்டை பிரியாணி. ஸோ இப்போ வந்து முட்டைங்க, முட்டை ஒரு பாதியை உடச்சி அப்படியே உள்ளே பிதைச்சி அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் வெங்காயத்தை மேலே வச்சு மொகாபுரி பிரெட் சாப்பிடுவோமா? வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து 30 ரூபாய்க்கு பிரியாணிங்க. 30 ரூபாய்க்கு பிரியாணி ஒரு முட்டை வச்சுருக்காங்களாம். ஸோ முட்டை பிரியாணி தான் 30 ரூபா. முட்டை வைக்கலைன்னா சிக்கனை வச்சு 50 ரூபாயாம். ஸோ இந்த பிரியாணி எங்கே இருக்குன்னா சாயர்புரத்தில் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். சாயர்புரம் பல்க்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம முட்டை உள்ள பிரியாணி 30 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட போகிறோம். அந்த பிரியாணி எப்படிலாம் இருக்குன்னு வாங்க வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. வாங்க பிரியாணியில் எப்படி இருக்குன்னு வாங்க சாப்பிடுவோம். ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. 30 ரூபா பிரியாணிங்க, நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ அது கூட என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு சால்னா கொடுத்துருக்காங்க. 30 ரூபாய்க்கு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? 30 ரூபா பிரியாணிங்கும் போதே மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்க. அது ஒரு முட்டை தராங்களாம். ஒரு அவிச்ச முட்டை தனியாக வாங்கினாலே 15 ரூபா வாங்கிடுவானோ, பரவாயில்ல. 30 ரூபாய்க்கு வேறு லெவல். ஸோ குறிப்பாக நண்பர்களே, எவ்வளோ இருக்குது பாருங்க. வாவ், சூப்பர் பிரியாணிங்க. அடாடாடாடாடா, 30 ரூபாய்க்கு முட்டை பிரியாணி எப்படி இருக்கு பாருங்க. இதில் பாருங்கள், குவாலிட்டி நல்லா பயங்கரமாக இருக்குங்க. வெங்காயம் வச்சுருக்காங்க. இப்படி தான் நம்ம ஊர்லலாம் வெங்காயம் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு முட்டை குவாலிட்டி நல்லா பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு சாப்பிட்டு போகுமா நண்பர்களே? 30 ரூபாய்க்கு பாருங்கள், தாராளமாக இருக்குது. நீங்களும் சாயபுரம் போய் சாப்பிட்டு போனீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? சரி, ஃபஸ்ட்டு போயிட்டு சாப்பிட்டு பார்ப்போமா நண்பர்களே? வாவ், பாருங்க, நல்ல பிரியாணி போல போலான்னு தான் இருக்குது. 30 ரூபாங்கும்போது பயங்கரமாக இருக்குது. பிரியாணி சூப்பராக இருக்குங்க. குறை சொல்கிற அளவுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. 30 ரூபாய்க்கு பிரியாணி பயங்கரமான பிரியாணி. இங்கே பாருங்க, நல்லா சுட சுட இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் அம்மா. வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒரு முட்டை இருக்குது, வெங்காயம் இருக்குது, பிரியாணி இருக்குது, சால்னா இருக்குது. இதை விட வேறு என்னங்க வேணும்? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிடுவோமா? இப்போ வெங்காயம் பிரியாணி, வெங்காய பிரியாணி ஃபஸ்ட்டு.
வெங்காயத்தை நூடுல்ஸ் மாதிரி வெட்டி போட்டிருக்காங்க. வேறு லெவலுங்க, சூப்பருங்க. நான் ஒரு 5 பார்சல் வாங்கிட்டு வச்சிருந்தேன், அதுக்குள்ளே முடிஞ்சிட்டான். ஓகேவா? ஸோ இப்போ வந்து முட்டைங்க, முட்டை ஒரு பாதியை உடச்சி அப்படியே உள்ளே பிதைச்சி அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் வெங்காயத்தை மேலே வச்சு மகாபரி பிரைட் சாப்பிடுவோமா? உள்ள பட்டை மாட்டிக்கிட்டு வேற லெவலுங்க. இந்த பட்டை ரம்பாயிலெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கு. மற்றபடி பிரியாணி சூப்பருங்க, வேற லெவல் போங்க. சாப்பிடுவோமா நண்பர்களே? சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், இவன் விட்டு அடிச்சு விட வேண்டியதான். இப்போ நல்லா போட்டுக்கிட்டு மகா பெரிய பிரைட்டா வெங்காயத்தை போட்டு முட்டையை பாதி உழைச்சி அப்படியே சாப்பிட்றோம். சூப்பருங்க. என்னையா இது, நம்மளுக்கு தான் பட்டையா வருதா? பட்டை பிரியாணி இலை ரம்பா இலைன்னு நம்ம வாயிலெல்லாம் மாட்டிக்கிட்டே இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இது வாரம் நூடுல்ஸ் மாதிரி வெட்டி போட்டுருக்கோம். சாப்பிடுவோமா நண்பர்களே? அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியா. குவாலிட்டி நல்ல தரமான குவாலிட்டி தான், சூப்பராக இருக்குது. ஒரு வேளை அழகாக சாப்பிட்லாம். வேற லெவலுங்க. கடைசியாக பிரியாணி நல்லா கூட்டி வச்சுக்கிட்டு விதைச்சி அப்படி சாப்பிட்றோமா? வாவ், வேறு பிரியாணி இலை ரம்பா இலை இதாங்க டிஸ்டர்ப் பண்ணுது. மற்றபடி பிரியாணி சூப்பர். வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. 30 ரூபாய்க்கு அருமையான பிரியாணிங்க. இதில் சிக்கன் வச்சோம்னா 50 ரூபா. ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ 30 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். நீங்களும் சாயபுரம் பல்க் பக்கத்தில் போனீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிடுவோம். இப்போ சால்னா கொஞ்சம் உடச்சிக்கலாம், ஒரு நிமிஷம் இருங்க. நல்லபடியாக சால்னா உடச்சிட்டாங்க. சால்னா கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ருவோம், எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஏன்னா சால்னா ஒரு நல்லா ரெட்டிஸாக தான் இருக்குது. சாப்பிடுவோமா? நல்லா குழப்பி ஆயில் நிறைய போட்டிருக்காங்க. சாப்பிடுவோமா? சால்னா சும்மா தக தகன்னு இருக்கு.
சால்னா பரவாயில்ல, சால்னா வந்து ஓகே ஓகே தான். மட்டன் சால்னா கிடையாது, பரவாயில்ல. 30 ரூபாய்க்கு சூப்பர். அவ்வளோதான். கடைசி பைட் சாப்பிட்ருமா? அவ்வளோதாங்க. நல்லா வயிறார 30 ரூபாய்க்கு சாப்பிட்டாச்சு. இதை விட வேறு என்ன வேணுங்க? 30 ரூபாய்க்கு தரமான பிரியாணி தான். நீங்களும் சாயர்புரம் போனீங்கன்னா அந்த பல்க் பக்கத்தில் இருக்கிற ஆலமரம் கடையில் இருக்குது. ஸோ நீங்களும் போய் வாங்கி சாப்பிட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பிரியாணி வீடியோவில் சந்திப்போம். பாய்.